Spotlight viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ கீர்த்தி சுரேஷ் திருமணம் ஆச்சு. அதை பற்றி தான் பல வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து அவங்க காலேஜ் இல்லை ஸ்கூல் டைம்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படின்றது, இன்னொரு பக்கம் வந்து அவர் பயங்கரமாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது கீர்த்தி சுரேஷ்க்கு செகண்ட் மேரேஜ், ஐ மீன் அவருக்கு செகண்ட் மேரேஜ், கீர்த்தி சுரேஷ் வந்து செகண்ட் ஒய்ஃபாக போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல பேச்சுக்கள் வந்து இதுவாயிட்டு இருக்குது. ஸோ நம்ம சைடில் நம்மளால் முடிஞ்ச ஒரு அளவுக்கு விசாரிச்சுட்டு எந்த அளவுக்கு கொஞ்சம் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் சொல்லுவோமோ அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறோம். ஸோ எஸ், கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய 15 இயர்ஸ் லவ் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் அண்ட் ஆண்டனி அவங்களுக்கும் ஹாப்பி ஹாப்பி மேரிட் லைஃப் வந்து சொல்லிடலாம். அண்ட் இவங்களுடைய லவ் அப்படின்றது இவருக்கும் கீர்த்தி சுரேஷ்க்கும் ஆல்ரெடி வந்து ஒரு 5 இயர்ஸ் அந்த மாதிரியான ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஒரே இதுவில் படித்தவங்க, ஸ்கூலில் படித்தவங்களாம் கிடையாது. இவங்க காலேஜ் சம் கோர்சஸ், அதாவது காலேஜ் ரெகுலராக ஸ்கூல் காலேஜ் இல்லாமல் வேறு ஏதாவது தனி கோர்ஸ்லாம் படிப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி ஏதோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து படித்ததுல இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்குது. அண்ட் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் லவ் அப்படின்றது. அண்ட் அதில் இவங்க வந்து ஒரு கட்டத்தில் இவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அவங்க வீட்டில் பயங்கரமான என்ன சொல்கிறது, இல்லை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்திருக்குது. ஒத்துக்கவே இல்லை கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய வீட்டில். ஏன்னா சுரேஷ் அவர் அவங்களுடைய ப்ரொடியூசர், அம்மா பெரிய நடிகையாக இருந்தவங்க, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. இவருக்கு அந்த அளவுக்கான பேக்ரவுண்டுன்றது இல்லை. ஏன்னா ஒரு normal middle class family. So இவர் வந்து படித்து முடிச்சுட்டு கொஞ்சம் அப்புறமா கத்தாரில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் கத்தாரில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அகெயின் கல்ஃப்கில் துபாயிலையும் இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியில் நிறைய ஒர்க் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து ஒர்க் பண்ணிட்டு பெருசாக இதுலேயும் வந்து செட் ஆகாமல் அண்ட் அகெயின் பேக் டு இந்தியான்ற மாதிரிலாம் வந்துட்டு, அண்ட் இவங்களுடைய பாண்டிங் வந்து அது கொஞ்சம் கூட குறையாம திக்கன் ஆகிட்டே தான் இருந்திருக்குது. கீர்த்தி சுரேஷ்க்கு வீட்டில் அவங்க அப்போஸ் பண்ணாலும் கூட அவங்களுடைய புடியில் அவங்க கரெக்டாக இருந்திருக்கிறாங்க. சைமல்டேனியஸாக அவங்களுடைய மூவிஸ் எல்லாமே வந்து ஹிட் படங்கள். ஸோ அவங்க என்ன சைல்டு ஆர்டிஸ்டாகவே சினிமாவில் இன்ட்ரோ ஆனவங்க. ஸோ அவங்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நாளுக்கு நாள் ஒரு ஒரு இதுலேயும் தெலுங்குலையாக இருக்கட்டும், மலையாளம் இருக்கட்டும், தமிழ் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இது தாண்டி இப்போ ஹிந்திலையும் போயிட்டு ஷைன் ஆகிட்டு இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்களுடைய ஆக்டிங் கெரியரை பயங்கரமாகவே எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இது இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே நார்மலாக சும்மானா வந்துட்டு போகிற ஒரு ஹீரோயினாக இல்லாமல் ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் எடுத்து பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேயும் வந்து கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவரது அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி செட்டில்டாக இல்லாத போது எப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும்ல, அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடியூசர் ஃபேமிலின்னும் போது. அதுக்காக இவருக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லாம் வச்சு கொடுத்து அண்ட் இவரும் பெரிய ஆளு தான் அப்படின்னு அந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு வாட்டி அவங்க அப்பா கிட்ட அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு இவருக்காக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன் ஈவன் ரிசார்ட்ஸ் எல்லாம் கூட இவருக்கு வாங்குறதுக்காக I think Kodaikanal ஒரு ஊட்டி சம் ஹில் ஸ்டேஷன்ல எல்லாம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்கக்கூடிய. ஸோ ரிசார்ட் அங்கே இது பண்ணாங்கன்னா கரெக்டாக போகுமேன்ற மாதிரி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுவும் சரியாக அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக காணும். அண்ட் அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து நடுவில் ஏதோ காலெல்லாம் அடிபட்டு ஒரு உடம்பு சரியில்லாமலாம் போயிருக்குது. அப்போ வந்து அவங்க ஜெம் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர்ல வந்து அவரை வச்சு இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான், கீர்த்தி சுரேஷுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் அவங்கள பார்த்துக்க சொல்லி கீர்த்தி சுரேஷ் அனுப்பிவிட்டு அவருக்கான ட்ரீட்மெண்ட் செலவுலேருந்து எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க கீர்த்தி சுரேஷ் எங்கே ட்ராவல் பண்ணாலுமே அவர் ஆண்டனின்றவர் இருப்பார். இப்போ கல்யாணம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அவர் மேபி சைட்லேயோ இல்லை அப்படி வேணா இருக்கலாமே தவிர்த்து ஆன் டு ஆன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. அண்ட் அது இல்லாமல் இவங்களுக்கு இப்போ இருக்கிறார் பார்த்தீங்களா, இப்போ ஆஸ்பிரோஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து ஆஸ்பிரோஸ் விண்டோ சொல்யூஷன் நினைக்கிறேன். ஸோ அதனுடைய கம்பெனியை வந்து கீர்த்தி சுரேஷ் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்து பார்ட்னர்ஷிப்பில் இங்கே சென்னையில் நடக்குது. அந்த பார்ட்னராக இருக்கிறவங்களும் கீர்த்தி சுரேஷ்க்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு தான். ஸோ இவங்க இன்வெஸ்ட் பண்ணி அவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. இது சென்னை துரைப்பாக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அப்படி பண்ணதுக்கு அப்புறமா almost not even a year இது ஆரம்பிச்சு இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் பேசுறதுக்காக அதை அரேஞ்ச் பண்ணி அண்ட் அந்த ஆஸ்ப்ரோஸ்னுடைய ஃபோட்டோ எடுஸ்லாம் தான் இப்போ வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அண்ட் ஏன் அவங்களுடைய பெட்டாக இருக்கக்கூடிய நைக் சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து சொல்லி அவங்களுடைய பெட் பற்றி போடும்போதெல்லாம் ஹேஷ்டேக் நைக் நைக்ன்றதெல்லாம் கூட இது இவங்களுடைய லவ் தான், ஆண்டனி அண்ட் கீர்த்தி சுரேஷ் லாஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் டூ வேர்ட்ஸும் சேர்ந்தது அப்படின்றது. அண்ட் இது இல்லாமல் இவங்க கீர்த்தி சுரேஷ் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் அவர் தான் வந்து விஜய் அவங்களுடைய மேனேஜர், இவங்களுக்கும் வந்து க்ளோஸ். அண்ட் அவங்களது தான் இந்த ரூட் கம்பெனி. அண்ட் அவருடைய ரிலேட்டிவ் தான் கதர். அண்ட் அவங்களுக்கும் ஒரு கேங் இருக்கும். ஸோ எந்த ஒரு செலிப்ரேஷனாலும் சரி எல்லா இதுலேயுமே இவங்க ஒன்றா தான் போவாங்க, அவுட்டிங் போகிறதா இருந்தாலும். ஸோ இவங்க எல்லாருமே ஒரே டீமாக போகும்போது அதுலேயும் வந்து ஆண்டனி அந்த டீமோடய நல்லா மிங்கிள் ஆயிட்டு ஸோ அவங்க எங்கேயா போகிறாங்கன்னா கண்டிப்பாக க்ளோஸ் இருப்பாங்க. ஜெகதீஷ்க்கு க்ளோஸு, கதிர்க்கு க்ளோஸுன்ற அளவுக்கு தான் ஆண்டனி இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ வெட்டிங்க்கே இந்த டீம் ஃபஸ்ட்டே போயிட்டு ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பார்த்துட்டு பெரிய அளவில் வெளியில சினிமா இண்டஸ்ட்ரியில தெரிவிக்கும் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் 3-4 லாங்குவேஜ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா லாங்குவேஜ்லயும் டாப் ஸ்டார்ஸோட நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வெட்டிங்க்கு பெருசாக யாரும் போன மாதிரி தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது இவங்க தான் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வெட்டிங்க்கு கூடவே இருந்திருக்காங்க, வெட்டிங் செலிப்ரேஷன்ல இருந்து. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸோ இதே டீம் தான் வந்து விஜய் அவங்களுடைய டீம்லேயும் இருக்கக்கூடியவங்கன்றதுனால தான் ஈவன் ஜெகதீஷ் அவங்களுக்கு இவங்களுடைய வெட்டிங்க்கு முந்தின நாள் பர்த்டேன்றதுக்காக விஜய் அவர்கள் முந்தின நாளே போய் ஜெகதீஷ்க்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணி அது ஒரு பார்ட்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து இவங்களுக்கு வெட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ ஒரு டீமாக தான் எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவன் கீர்த்தி சுரேஷோடைய வீடு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் அவங்க வீடு பேக் சைடு, இந்த பக்கம் கீர்த்தி சுரேஷ் வீடு, பக்கத்துலேயே வந்து விஜய் ஃப்ரெண்ட் சஞ்சீவ் வீடு. ஸோ நியர்பைலேயே இருக்கும். அவங்க வந்து செலிப்ரேஷன் பார்ட்டி பண்ணுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்குன்ற மாதிரி தான். பார்ட்டின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே வந்து எதுனாலும் டக்குன்னு மீட்டப் பண்ணுறது அப்படின்றது தான். ஸோ இவர் ஆண்டனின்றவர் லாங் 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 ஃப்ரெண்டு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையுடைய லவ் அப்படின்னும் போது அவங்களுடைய பேக்ரவுண்ட் பார்த்து தான் இருக்கும். அண்ட் அவங்களுடைய கூடவே வளர்ந்து வர்றதுக்கு சப்போர்ட் பண்றவங்க இப்படி எல்லாம் தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் இதுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஜெம் அண்ட் யூனிக்கான ஒரு விஷயம், அவருக்கு வந்து இவங்க நல்லபடியான ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணி தரணும், அவரை வந்து அச்சீவ் பண்ண வைக்கணுன்றதுக்காக கூடவே இருந்திருக்காங்க. ஈவன் உடம்பு சரியில்லாத போதும் சரி, எல்லா சமயத்திலையும் கூடவே இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். அண்ட் இவ்வளோ வருஷம் வரைக்கும் அவங்க இத்தனைக்கும் இவங்களுக்கு வந்து நேஷனல் அவார்டு இந்த மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் அவங்க வந்து ஹிந்தியில பாலிவுட் வரைக்கும் போய் எல்லாத்துலேயும் ஷைன் ஆகிட்டு இருக்கும்போது கூட இவங்க லவ்ல கொஞ்சம் கூட விட்டு தராம வீட்லேயும் அதே ஸ்டபர்னஸ். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வீட்டில் எந்த கல்யாண பேச்சு எடுத்தாலும் என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன்ற மாதிரி இவங்களும் ஸ்டெப்பனாக நின்று இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டில் சரியா மூஞ்சி கொடுத்து பேசுறது கிடையாது. அண்ட் ஒரு ஸ்டேஜில் இவங்க வந்து வீட்டுக்கு போகிறதும் கம்மி பண்ணிட்டு எல்லாமே வந்து இது பண்ணுவோம். சரி ஓகே ஃபைனலி இவங்களுக்கு அக்செப்ட் பண்ணுவோமேன்ற மாதிரி பேரண்ட்ஸ்க்கு அவ்வளோ ப்ரெஷரையும் கொடுத்து இவங்களுடைய நான் ஒரு கட்ட இப்படிதான் இருப்பேன் என் லவ்வுக்காக நீ பண்ற மாதிரி நின்று காட்டியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து சூப்பரான ஒரு விஷயம். அந்த ஒரு 15 இயர்ஸ் லவ் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்றது தான். அவங்க ரெண்டு பேரும் அந்த நாட் வந்து போடும்போது அவங்களுடைய கண்ணுல இருந்து வந்த தண்ணீரா இருக்கட்டும், கண்ணீரா இருக்கட்டும், அதாவது ஆனந்த கண்ணீர் அப்படின்றது. அண்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரியை வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. இது வந்து 15 இயர்ஸை தாண்டி இன்னமும் பல வருஷங்கள் இவங்களுடைய லவ் ஸ்டோரி சூப்பர்பான ஒரு லவ் ஸ்டோரியா ஆஸ் அ கப்பலாக அவங்க வந்து இருக்கணும் அப்படின்றதான். ஏன்னா தேவையில்லாத ஒரு அவதூறுகள்லாம் வந்து ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அவங்க கல்யாணம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நெகட்டிவிட்டி வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வந்து ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்றதான். தொடர்ந்து அஃப்கோர்ஸ் நோ டவுட் இவங்க வந்து தொடர்ந்து வந்து நடிக்க தான் போகிறாங்க. இப்போ கூட அவங்களுடைய ஹிந்தி படம் வந்து ரிலீஸ் காத்துட்டு இருக்கு. இது இல்லாமல் விஜய் அவர்கள் போனது தான் பயங்கர சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சா போயிட்டு இருந்தது. ஏன்னா நடுவில் நிறைய கிசு கிசுலாம் வந்து விஜயோட தானே சேர்ந்து வந்தது. அப்புறமா விஜய் எப்படி போனாரு, அதுவும் விஜய் தலைமையில தான் கல்யாணம் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எஸ், விஜய்க்கு அந்த அளவுக்கு அவங்க க்ளோஸ், அதை தாண்டி அவங்க அவ்வளோ ஒரு தீவிரமான ஃபேன். அண்ட் அவங்க டீமோட சேர்ந்து ஹோல் டீமே அவங்களோட ஜெகதீஷ் அந்த டீமோட வந்து கீர்த்தி சுரேஷ் ரொம்ப ரொம்ப க்ளோஸு. ஸோ அதில் ஒருத்தராக இருக்கும் போது எப்படி விஜய் வராமல் இருப்பாருன்றது. அண்ட் விஜய் தனி அவருடைய ஃப்ளைட்டில் தான் போயிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் விஜயோட சேர்ந்து கீர்த்தி சுரேஷோடைய வெட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக த்ரிஷா அவர்களும் வந்து போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாம் இப்போதைக்கு வெளியில வந்திருக்கக்கூடிய நியூஸ் இதுதான். இது இல்லாம பாலிவுட்ல இருந்து டோலிவுட்ல இருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்றது வெளியில கொஞ்சம் கூட லீக் ஆகலை. ஏன்னா எல்லாருடைய ஃபோன்ஸும் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். இன்னும் இவங்களுடைய வெட்டிங்கும் கூடி சீக்கிரத்தில் இதே மாதிரி ஒரு ஏதாவது ஓடிடியில் வரும்ன்ற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. ஸோ அப்படி வரும்போது ஃபுல் செலிப்ரிட்டிஸ் யார் யாரெல்லாம் வந்தாங்கன்றதும் தெரியும். ஏன்னா இது இங்கே கோவாவில் தான் நடந்திருக்கு வெட்டிங். ஸோ கோவாவில் ஆக்சுவலி ஜெகதீஷ் அவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்டே போயிட்டாங்க கோவாக்கு. போயிட்டு புக் ரிலீஸ்க்காக மட்டும் அவர் வந்தார். வந்து விஜயோடைய புக் ரிலீஸ், அந்த விகடன் புக் ரிலீஸ்க்காக விஜய் கெஸ்டாக போயிருந்தா பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு மறுபடியும் அங்கே போய் அங்கே வெட்டிங் வேலை எல்லாமே நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வெட்டிங். அண்ட் ஈவன் இந்த வெட்டிங்க்கான ஃபுல் இதுவும் கூட கீர்த்தி சுரேஷே பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய ட்ரீம் கம் ட்ரூவாக நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வை லைஃப் லாங் செரிஷிங் மொமெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு மேலே கூட சொல்லலாம், எங்கே அவங்க ஷூட்டிங்கை தவிர்த்து வேற எங்கே போனாலுமே ஆண்டனி இல்லாமல் இருக்க மாட்டாராம். அவங்க போகிறது எல்லாமே வந்து கேங் ட்ரிப் அப்படி எதுவாக இருந்தாலுமே சரி, அங்கே வந்து கண்டிப்பாக ஆண்டனி இருப்பாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் மட்டும்தான், அந்த ஷூட்டிங் ரிலேட்டடாக போகிறதுல மட்டும்தான் ஆண்டனி இருக்க மாட்டாராம். அதை தவிர்த்து அவங்க வேற எந்த மாதிரியான அவார்ட் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எனி திங் அங்கே வந்து ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஆண்டனி இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய சர்க்கிள் இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க. அண்ட் அந்த அளவுக்கு அவர் மேலே அவங்க வந்து அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க. ஸோ எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஒர்க்கை தவிர்த்து எல்லா சமயத்துலேயும் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும்தான் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்களை லவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய ப்ரொஃபஷனையும் வந்து அவங்க கரியரையும் அவருக்காக பில்ட் பண்ணி தரணும்னு நினச்சிட்டு இருக்கிறது வந்து சூப்பரான ஒரு விஷயம். ஸோ இது மட்டும் சென்னையில் மட்டும் இல்லாமல் இதனுடைய பிரான்ச்சாக எர்ணாகுளத்துலேயும் இந்த ஆஸ்ப்ரோஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் ஒரு பிரான்ச் வைக்கிற மாதிரி. ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணி ஒன்று பல பிரான்ச்சஸ் கொண்டு வரது மட்டும் இல்லாமல் அகெயின் மறுபடியும் இதை தாண்டி அவருக்கு வேற ஏதாவது பிஸ்னஸ் இந்த மாதிரி கூட பண்ணி தரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் இவ்வளவு விஷயம், இவ்வளவு லவ் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தேவையில்லாம இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் இந்த விஷயம் அந்த விஷயம்லாம் பேச வேண்டாம். அவங்களுடைய லவ் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகெயின் நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனல் சார்பாக உங்களுக்கு happy happy married life KeerthySuresh Antony. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care and bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.